வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையில் உணர்வுபூர்வமாக மாவீரர் வாரம் அனுஷ்டிக்கப்பட்டது. சபையின் ஏற்பாட்டில் மானிப்பாய் நகர் முழுவதும் சிவப்பு மஞ்சள் கொடி கட்டப்பட்டதுடன் சபை அலுவலகம் முன்பாக விசேடமாக அமைக்கப்பட்ட வளாகத்தில் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றன. அஞ்சலி நிகழ்வை தொடர்ந்து ஏற்றிய தீபங்களுடன் சபைக்கு பிரசன்னமான உறுப்பினர்கள் அங்கும் அஞ்சலி செலுத்தினர். பிரதிநிதித்துவப்படுத்தும் இருபத்தெட்டு உறுப்பினர்களில் இ பி டி பி சார்பில் இருவரும் தேசிய மக்கள் சக்தி சார்பில் ஒருவரும் மாத்திரமே இந்நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை.
ஓகே.
எங்கள் தேச விடுதலைக்காக களமாடி உயிர் நீத்த எம் தேசத்து வீரர்களை இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலியின் மூலமாக துதி செய்வோம். முதல் நாள் அஞ்சா நெஞ்சோடு வெஞ்சமராடி விடுதலை வித்தாகிய வீர மறவர்களின் பொன்னாள். சிங்கள தேசம் பெரும்பான்மை பலத்தோடு எம் இனத்தின் மூச்சையும் பேச்சையும் அடக்க முனைந்த போது வெடிகுண்டாய் வெகுண்டெழுந்து தானை தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்களின் வழிகாட்டலில் களமாடி சிங்கள தேசம் கதிகலங்கி நின்றது. நஞ்சு கட்டிய கழுத்தோடும் குண்டு கட்டிய நெஞ்சோடும் களமாடியும் தேசம் காத்த மாவீரர்களை இன்று நாம் வணங்கி நிற்கின்றோம். கார்த்திகை மாதமென்றால் எம்முள் தோன்றும் உணர்வுகள் வேறுபட்டு நிற்கும். தேசம் காத்த வீரர்களின் தியாகச் சுடர்கள் எம் ஆத்மாவின் ஒளியாக சுடர்விட்டு எரியும். எம் தேச விடுதலையினுடைய வேட்கை எம்முள் தோன்றும் உணர்வு எம் பிள்ளைகளிடமும் தோன்றுகிறது. அப்படியாயின் எந்த சக்தியாலும் எமது விடுதலை உணர்வை அழித்துவிட முடியாது. வருடந்தோறும் கார்த்திகை மாதம் என்றால் அதிரடி படைகளின் ஆக்கிரமிப்புகள், அதற்குள்ளும் சுடர்கள் கொழுந்துவிட்டு எரியும், மணி ஓசை ஒளிரும், மாவீரர்களின் நினைவுகள் அகமெங்கும் பரவி நிற்கும். இன்று இம்முறை ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ள மாவீரர் நாள் கொண்டாடுவதற்கு தடையில்லை என்றும், சிங்கள மக்களிடமிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ள விடுதலை புலிகளை நினைவு கூறுவதற்கு தடை என்ற இரண்டு நிலை இரட்டை நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவோர்க்கு நாம் ஒன்று சொல்லுகிறோம். விடுதலை புலிகள் வேறு, மாவீரர்கள் வேறு இல்லை என்ற செய்தியை நாங்கள் இன்று சொல்லி நிற்கிறோம். ஆகவே இன்று வலிதன்மேற்கு பிரதேசம் எங்கிலும் சிவப்பு மஞ்சள் நிறக்கொடியோடு மாவீரர்களுடைய எழுச்சி வாரம் கொண்டாடப்படுகிறது. இந்த எழுச்சி வாரத்தை நாங்கள் நினைவுபூர்வமாக கொண்டாடுவதற்கு அத்தனை ஒத்துழைப்புகளையும் வழங்கிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் நன்றி கூறி.